காலுக்காகத்துக்கும் கோரிக்காகத்துக்கும் கல்யாணம் நடந்து கொஞ்ச நாள் தான் ஆகியிருந்தது.
காலுஜி, நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
நானா ஏன்டா கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சுக்கிட்டு உக்காந்துருக்கேன்.
ஐயோ காலுஜி, நான் அதை கேட்கல. என்ன வேலை பாக்குறீங்க, எப்படி சம்பாதிக்கிறீங்கன்னு கேட்டேன்.
நான் இந்த காட்டுலயே பெரிய ஆபீசர். என்ன பார்த்தா எல்லா பறவைகளும் பயப்படுவாங்க.
அப்படியா? உங்களை பார்த்து பயப்படுற அளவுக்கு நீங்க என்ன வேலை பாக்குறீங்க?
நான் ஒரு திருடன். என்னோட தொழில் திருட்டு தொழில். ராத்திரியில வேலைக்கு போறது, பகல் பூரா தூங்குறது, இதுதான் என்னோட வேலை.
காலுஜி, உண்மையிலேயே நீங்க ஒரு திருடனா? நீங்க திருட்டு வேலை செஞ்சுதான் சம்பாதிக்கிறீங்களா?
ஆமா, நான் ஒரு பக்கா திருடன். நீ இப்ப கழுத்துல போட்டிருக்கியே நெக்லஸ், அது கூட பக்கத்து காட்டுல ஒரு பறவை வீட்டுல இருந்து நான் திருடிக்கிட்டு வந்ததுதான். என்னடா இப்படி ஒரு திருடனை கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்னு வருத்தப்படுறியா?
இல்ல காலுஜி, இல்ல, உங்களை கல்யாணம் பண்ணனதுக்காக சந்தோஷப்படுறேன். ஏன்னா பேசிக்கலி நானும் ஒரு திருடி தான். இதுக்கப்புறம் நீங்க தனியா திருடி கஷ்டப்பட வேண்டாம். உங்களுடைய கஷ்டத்துல நானும் பங்கு எடுத்துக்கிறேன்.
கோரி, நீ சொன்ன மாதிரி நாம ரெண்டு பேரும் சேர்ந்து திருட ஆரம்பிச்சா சீக்கிரமாவே நமக்கு தேவையானதை விட அதிகமான பணத்தை சம்பாதிக்கலாம்.
பிறகு ஒரு நாள் காலையில காலுக்காகவும் கோரிக்காகவும் ஒரு பெரிய மரத்தோட உச்சியில உட்கார்ந்திருந்தாங்க. இப்படி உட்கார்ந்திருந்த இவங்க அங்க உள்ள ஆட்டோ ஸ்டாண்டுக்கு புதுசா வர பறவைகளை கண்காணிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்ப அங்க வந்த ஒரு ஆட்டோவுல இருந்து ராக்கி கிளி கீழே இறங்குச்சு. அப்ப ராக்கி கிளி கையில ஒரு பெரிய சூட்கேஸ் வச்சிருந்தது.
காலுஜி, இந்த கிளி யாரு? பாக்கறதுக்கு பணக்கார கிளி மாதிரி தெரியுது.
கோரி, இந்த கிளியோட பேர் ராக்கி. நம்ம வீட்டுக்கும் பக்கத்துல தான் குடியிருக்கு. அப்புறம் இது ரொம்ப நாளா வெளிநாட்டுல வேலை செஞ்சுட்டு இப்பதான் நம்ம காட்டுக்கு திரும்பி வந்திருக்கு.
அப்படின்னா கண்டிப்பா அது வச்சிருக்கிற சூட்கேஸ்ல நிறைய பணம் இருக்கும்னு சொல்லுங்க.
அதுல சந்தேகமே வேண்டாம். ராக்கி கிளியோட இத்தனை வருஷ உழைப்புக்கான பலன் அந்த சூட்கேஸ்குள்ளதான் இருக்கணும்.
அப்படின்னா நாம அது கிட்ட போய் நல்லவங்க மாதிரி நடிக்கணும். அப்பதான் அந்த சூட்கேஸ பத்தின விவரங்களை தெரிஞ்சுக்கலாம்.
ராக்கி, வெளிநாட்டுல இருந்து இப்பதான் வரியா? சரி சரி, அந்த சூட்கேஸை இப்படி கொடு. உங்க வீடு வரைக்கும் அதை நான் தூக்கிக்கிட்டு வரேன்.
காலு, உங்களுக்கு ஏன் வீண் சிரமம்? நானே எடுத்துக்கிட்டு வரேன்.
ராக்கி தம்பி, நீங்க ஏற்கனவே பயணம் செஞ்சு களைச்சி போயிருப்பீங்க. அதனால நீங்க கைய வீசிக்கிட்டு வாங்க. இந்த சூட்கேஸ நான் தூக்கிக்கிட்டு வரேன்.
இப்படி சொன்ன கோரிக்காகவும் சூட்கேஸ் எடுத்துக்கிட்டு முன்னால பறந்து போக ராக்கி கிளியும் காலுக்காகவும் பின்னால பறந்து போனாங்க. பிறகு எல்லாரும் ராக்கி கிளியோட வீட்டுக்கு வந்து சேர்ந்தாங்க.
காலு, நீங்களும் உன்னோட மனைவியும் நான் சொல்லாமலேயே எனக்கு வந்து உதவி பண்ணுனீங்க. உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியல.
நன்றியெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை ராக்கி தம்பி. ஆமா, இந்த சூட்கேஸ்ல அப்படி என்னதான் இருக்கு? என்னால தூக்கவே முடியல, ரொம்ப வெயிட்டா இருந்தது.
அதுவா, அஞ்சு வருஷமா நான் சம்பாரிச்ச பணம் எல்லாம் இந்த சூட்கேஸ்ல தான் பணமாவும் நகையாவும் இருக்கு.
ஆமா, இவ்வளவு பணத்தை வச்சு நீ என்ன பண்ண போற?
இந்த வீட்டை இடிச்சிட்டு ஒரு பெரிய வீடு கட்ட போறேன். வீடு கட்டினதுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
ராக்கி, அப்படின்னா உனக்கு கல்யாணம் ஆகிற வரைக்கும் இந்த பணம் திருட்டு போகாம இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்க.
என்ன திடீர்னு இப்படி சொல்றீங்க?
அதாவது ராக்கி, இப்ப நம்ம காட்டுல திருட்டு பயம் ரொம்ப அதிகமாயிருக்கு. அதனால நீ என்ன பண்ற, இந்த சூட்கேஸ உன்னோட கூட்டுக்கு அடியில பத்திரமா ஒளிச்சு வச்சிரு. ஏன்னா நாங்க கூட எங்க கிட்ட உள்ள பணத்தை எல்லாம் அப்படிதான் ஒளிச்சு வைக்கிறோம்.
இப்படி சொல்லிட்டு காலுக்காகவும் கோரிக்காகவும் அங்கிருந்து பறந்து போயிட்டாங்க. பிறகு வீட்டுக்குள்ள போன ராக்கி கிளி காகங்கள் சொன்ன மாதிரியே கூட்டுக்கு அடியில தன்னுடைய சூட்கேஸ ஒளிச்சு வச்சது.
அப்பாடா, இனிமே எந்த கவலையும் இல்ல. என்னோட சூட்கேஸ் இந்த கூட்டுக்குள்ள இருக்கும்னு யாரும் நினைக்க மாட்டாங்க.
பிறகு ராத்திரி ஆச்சு. ரொம்ப தூரம் பயணம் பண்ணி வந்த களைப்புல ராக்கி கிளி நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தது. ஆனா காலுக்காகவும் கோரிக்காகவும் இன்னும் தூங்காம முழிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
காலுஜி, கிளம்புங்க. அந்த ராக்கி இந்நேரம் கண்டிப்பா தூங்கி இருக்கும்.
கோரி, அந்த ராக்கிய சாதாரணமா நினைச்சிடாத. சின்ன சத்தம் கேட்டாலும் போதும், உடனே எழுந்திருச்சிரும்.
காலுஜி, கவலைப்படாம என் கூட வாங்க. இந்த மாதிரி பறவைகள் கிட்ட எப்படி திருடணும்னு எனக்கு தெரியும்.
பிறகு காலுக்காகவும் கோரிக்காகவும் ராக்கி கிளி வீட்டை நோக்கி பறந்து போனாங்க. ராக்கி கிளி வீட்டுக்கு போன உடனே காலுக்காகம் வீட்டுக்கு வெளியில உட்காந்து யாராவது வராங்களான்னு பார்க்க ஆரம்பிச்சது. கோரிக்காக ராக்கி கிளி வீட்டு ஜன்னல் வழியா வீட்டுக்குள்ள போச்சு. இப்படி போன கோரிக்காகவும் ராக்கி கிளி வீட்டுல இருந்த கூட்டுக்கு அடியில சூட்கேஸ் இருக்கிறத பாத்துருச்சு. உடனே கூட்டுக்கு அடியில இருந்த அந்த சூட்கேஸ மேல எடுத்தது. பிறகு கோரிக்காகவும் சூட்கேஸ் எடுத்துக்கிட்டு வெளியில கிளம்புற சமயம் பார்த்து ராக்கி கிளிக்கு முழிப்பு வந்துருச்சு. வீட்டுக்குள்ள யாரோ உக்காந்துருக்கத பார்த்த ராக்கி கிளி உடனே இப்படி கத்த ஆரம்பிச்சது.
திருடன் திருடன், யாராவது உதவிக்கு வாங்க, திருடன் திருடன்.
உடனே சூட்கேஸ் எடுத்துக்கிட்டு கோரிக்காக அவசர அவசரமா வெளியில பறந்து போச்சு. கோரிக்காக வெளியில வந்ததை பார்த்த காலுக்காகவும் கோரிக்காகம் கூட சேர்ந்து வேகமா பறந்து போச்சு. ராக்கி கிளியும் விடாம இவங்க பின்னாடியே பறந்து வந்தது. ஆனா வேகமா பறந்து போன காகங்கள் ரெண்டு பேரும் ஒரு அடர்த்தியான காட்டுக்குள்ள போய் மறைவா உட்காந்துக்கிட்டாங்க. காகங்களை விரட்டிக்கிட்டே வந்த ராக்கி கிளி திருட்டு பறவைகளை காணாம தன்னுடைய வீட்டுக்கு திரும்பி போயிடுச்சு.
போச்சு, என்னோட பணம் எல்லாம் போச்சு. என்னோட அஞ்சு வருஷ உழைப்பு என் கையை விட்டு போயிடுச்சு.
பிறகு விடியறதுக்கு கொஞ்ச நேரம் இருக்கும் பொழுது காலுக்காக மேல வந்து யாராவது இருக்காங்களான்னு பார்த்தது.
காலுஜி, யாராவது இருக்காங்களா? நான் வெளியில வரலாமா?
கோரி, இப்ப இங்க யாரும் இல்ல, சீக்கிரமா வெளியில வா, நாம வீட்டுக்கு போயிடலாம்.
இப்படி பேசிக்கிட்ட காகங்கள் பிறகு தங்களோட வீட்டுக்கு பறந்து போனாங்க.
வீட்டுக்கு பறந்து போன உடனே கோரிக்காகம் அந்த சூட்கேஸ அலமாரிக்குள்ள மறைச்சு வச்சது. பிறகு காகங்கள் ரெண்டு பேரும் தங்களோட கூட்டுல படுத்து நிம்மதியா தூங்க ஆரம்பிச்சாங்க.
மறுநாள் பொழுது விடிஞ்சிச்சு.
மறுநாள் ராக்கி கிளி நடந்தது எல்லாத்தையும் சோனா குருவி கிட்ட சொல்லிட்டு அழுதுகிட்டு இருந்தது.
சோனா, இருந்தது எல்லாத்தையும் இழந்துட்டேன். என்கிட்ட இப்ப நூறு ரூபாய் பணம் கூட இல்ல.
ராக்கி அண்ணா, திருட வந்த பறவை எப்படி இருந்தது? அது யாருன்னு உங்களால கண்டுபிடிக்க முடியலையா?
ராத்திரி ஒரே இருட்டா இருந்ததால என்னால சரியா அடையாளம் கண்டுபிடிக்க முடியல. இருந்தாலும் திருட வந்த பறவை கருப்பு கலரா தான் இருக்கணும். என் பார்வைக்கு அப்படிதான் தெரிஞ்சது.
அப்படின்னா அது காகங்களா இருக்கிறதுக்கு தான் சான்ஸ் இருக்கு. அந்த காகங்கள் உங்க வீட்டுக்கும் பக்கத்துல தான் இருக்காங்க.
இல்ல இல்ல, கண்டிப்பா அவங்களா இருக்க முடியாது. ஏன்னா நான் நம்ம காட்டுக்கு வந்து இறங்கின உடனே நான் சொல்லாமலே அவங்களா வந்து என்னோட சூட்கேஸ வீடு வரைக்கும் தூக்கிக்கிட்டு வந்தாங்க. இப்படி உதவி செய்யறவங்களை எப்படி தப்பா நினைக்க முடியும்?
என்னது, காகங்கள் நேத்து உங்களோட சூட்கேஸ தூக்கிட்டு வந்தாங்களா? அப்படின்னா கண்டிப்பா அவங்கள தவிர வேற யாரும் சூட்கேஸை எடுத்திருக்க மாட்டாங்க. ராக்கி அண்ணா, நீங்க கவலைப்படாம இருங்க. அந்த காகங்கள் கிட்ட இருந்து அந்த சூட்கேஸை எப்படி எடுக்கணும்னு எனக்கு தெரியும். இப்படி சொன்ன சோனா குருவி பிறகு வயதான குருவி மாதிரி மேக்கப் போட்டுக்கிட்டு காகங்களோட வீட்டுக்கு ஒரு பேக் எடுத்துக்கிட்டு பறந்து போச்சு. இப்படி போன சோனா குருவி நேரா காகங்களோட வீட்டுக்குள்ளேயே போயிடுச்சு.
ஏய் பாட்டி, யார் நீ? கொஞ்சம் கூட மேனஸ் இல்லாம நீ பாட்டுக்கு வீட்டுக்குள்ள வந்துட்ட.
காங்களே, தயவு செய்து கோவப்படாதீங்க. என்னை ரெண்டு மூணு பறவைகள் விரட்டிட்டு வந்தாங்க. அதனால தான் உங்க வீட்டுக்குள்ள அவசரமா வந்துட்டேன்.
விரட்டிக்கிட்டு வந்தாங்களா? எதுக்கு விரட்டிக்கிட்டு வந்தாங்க?
இங்க பாருங்க, நான் உண்மையை சொல்றேன். தயவு செய்து என்னை போலீஸ்ல காட்டி கொடுத்துறாதீங்க. நான் ஒரு திருடி. இந்த பேகை ஒரு பறவை கிட்ட இருந்து திருடிக்கிட்டு வரப்ப என்னை சில பறவைகள் துரத்த ஆரம்பிச்சுட்டாங்க. இல்லைன்னா நான் உங்க வீட்டுக்குள்ள வந்திருக்க மாட்டேன்.
பாட்டி, நீ சரியான இடத்துக்கு தான் வந்திருக்க. ஆமாம் பாட்டி, நீ மட்டும் இல்ல, நாங்களும் திருட்டு தொழில் செய்யறவங்க தான்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம். அது சரி, முதல்ல இந்த பேகை கொண்டு போய் எங்கேயாவது ஒளிச்சு வைங்க.
காலுஜி, இந்தாங்க, நம்ம ராக்கி கிளி வீட்டுல இருந்து எடுத்துக்கிட்டு வந்த சூட்கேஸ வச்சிருக்கோம்ல, அந்த அலமாரியில இந்த பேக்கையும் வைங்க.
பிறகு காலுக்காக சோனா குருவியோட பேகை தூக்கிட்டு போய் ராக்கி கிளியோட சூட்கேஸ் இருக்கிற அலமாரியில வச்சது. காகங்களே, ராக்கி கிளியோட சூட்கேஸை இந்த அலமாரியில தான் வச்சிருக்கீங்களா? நாளைக்கு காலையில இந்த சூட்கேஸ் உங்க வீட்டுல இருக்காது. அது எங்க இருக்கணுமோ அங்க இருக்கும். பிறகு இரவு உணவு சாப்பிட்ட எல்லாரும் படுத்து தூங்குனாங்க. காகங்கள் ரெண்டு பேரும் நல்லா தூங்குனதுக்கு அப்புறமும் சோனா குருவி தூங்கவே இல்லை. கண் விழிச்சுக்கிட்டே படுத்திருந்தது. பிறகு நடுராத்திரியில சோனா குருவி அலமாரிக்குள்ள இருந்த ராக்கி கிளியோட சூட்கேஸை வெளியே எடுத்தது. பிறகு அந்த சூட்கேஸை தூக்கிட்டு வெளியில பறந்து போயிடுச்சு.
மறுநாள் பொழுது விடிஞ்சிச்சு.
காலையில கண் வச்ச காங்கள் ரெண்டு பேரும் வயதான குருவி கூட்டுல இல்லாத கவனிச்சாங்க.
கோரி, நம்ம வீட்டுல படுத்திருந்த அந்த வயசான குருவியை காணோம்.
அந்த குருவி எக்கேடு கெட்டு போனா நமக்கு என்ன? அது கொண்டு வந்த பேக் நம்ம அலமாரியில இருக்கா இல்லையா? அத முதல்ல பாருங்க.
பிறகு அலமாரிய திறந்து பார்த்த காலுக்காகவும் இப்படி கத்த ஆரம்பிச்சது.
கோரி, அந்த ஆயா கொண்டு வந்த பேக் நம்ம அலமாரியில தான் இருக்கு. ஆனா ராக்கி கிளிகிட்ட இருந்து நாம அடிச்ச அந்த சூட்கேஸை தான் காணோம்.
பிறகு காகங்கள் ரெண்டு பேரும் வயதான குருவி எடுத்துட்டு வந்த பேக்கை பிரிச்சு பார்த்தாங்க. பாவம் காகங்கள், அந்த வயதான குருவி எடுத்துட்டு வந்த பேக்ல மாட்டு சாணங்கள் தான் இருந்தது. அதை பார்த்து காளிக்காகவும் குருவிக்காகவும் ரொம்ப ஏமாந்து போயிட்டாங்க.
கோரி, நாம ஏமாந்துட்டோம். அந்த வயசான குருவி நம்மள நல்லா ஏமாத்திட்டு போயிடுச்சு.
இல்ல, இந்த கோரி ஏமாற மாட்டா. இப்பவே போலீஸ் ஸ்டேஷன் போய் அந்த வயதான குருவி மேல கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன்.
இவங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது போலீஸ் வேன் வர சத்தம் கேட்டது.
கோரி, நீ போலீஸ் ஸ்டேஷன் போக வேண்டிய அவசியம் இல்லை. போலீஸே நம்மளை தேடி இங்க வந்துருச்சு.
பிறகு சோனா குருவி, ராக்கி கிளி, போலீஸ் இவங்க எல்லாரும் வீட்டுக்குள்ள வந்தாங்க. போலீஸை பார்த்த காங்கள் ரெண்டு பேரும் அழ ஆரம்பிச்சாங்க. அப்புறம் போலீஸ் ரெண்டு காங்களையும் கைது பண்ணி போலீஸ் வேன்ல அழைச்சுக்கிட்டு போயிட்டாங்க. பிறகு ராக்கி கிளி சோனா குருவிக்கு நன்றி சொல்லிட்டு பணம் இருந்த சூட்கேஸை எடுத்துக்கிட்டு தன்னோட வீட்டுக்கு பறந்து போச்சு.